ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக மகிழ்ச்சியாக யார் இருக்கிறாங்களோ அவங்க வீட்டில் மனநிறைவோடு அன்னை மகாலட்சுமி வந்து குடியேறுவாங்க அப்படிங்கிறத என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். அந்த மாதிரி இதுக்கு நம்ம ஒரு சில டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும். அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்த பணத்தை வந்து நம்ம வந்து நல்லா சேமித்து வச்சு அளவோடு செலவு செஞ்சு பழகணும். அதை வீண் விரயம் ஆக்கக்கூடாது. அப்படி வந்த பணத்தை நம்ம சேமித்து வச்சோன்னா மேலும் மேலும் செல்வம் சேரும் அப்படிங்கிறது குபேரருடைய அருள்வாக்கு. அதனால் பணத்தை வந்து என்றைக்குமே நம்ம சேமித்து வைக்க கற்றுக்கணும். அதுக்கப்புறம் பணத்தை வந்து என்றைக்குமே நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, ஒரு வீட்டில் அதுக்குன்னு ஒரு இடம் வச்சு அதுக்குன்னு ஒரு மரியாதை வச்சு அந்த இடத்துலையே தான் வச்சு எடுக்கணும். அடுத்தது வீட்டை வந்து எப்போவுமே சுத்தமாக வச்சுருக்க பழகிக்கணும். எந்த இடம் ரொம்ப சுத்தமாக இருக்குதோ அங்கே வந்து மகாலட்சுமி அம்மையார் வந்து தங்கி இருக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அதுக்கப்புறம் பொதுவாக நம்ம கிச்சனில் வந்து மெயினாக உப்பையும் தண்ணியும் அளவோடு பயன்படுத்தணும். சும்மா வீண் விரயம் ஆக்கக்கூடாது. இந்த ரெண்டையும் நம்ம அதிகமாக நம்ம செலவு செஞ்சு பணம் வந்து தங்காது. ஏதாவது நமக்கு வீண் செலவு வந்து கொண்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டில் ரெண்டு டைமு விளக்கேற்றி பழக வேண்டும். அதாவது காலையிலையும் விளக்கேற்ற வேண்டும், மாலையிலையும் விளக்கேற்ற வேண்டும். அந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அது மகாலட்சுமி அம்மையாருக்கு பிடித்தமான ஒரு செயல். அப்படி செய்யும்போது அவங்க வந்து நம்ம வீட்டில் குடியேறுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நம்ம சாதாரணமாக பேசிகிட்டு இருக்கும்போது அமங்கலமான வார்த்தைகளை பயன்படுத்துறதை தவிர்க்கணும். இந்த மாதிரி ஒரு வேர்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து செல்வத்தை குறைக்கும். அதனால் நம்ம வீட்டில் முடிந்தவரை அந்த மாதிரி வார்த்தைகளை உபயோகிக்காமல் இருக்கணும். பிள்ளைங்களையோ சரி, இல்லை வேறு யாரையாவது நம்ம பேசும்போதும் சரி, அந்த மாதிரி வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி நம்ம இன்னும் எந்த மாதிரி இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா, இந்த வாசப்படியில் உட்கார்றது, உரல், ஆட்டுக்கல், அம்மி இது மேலெல்லாம் நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, உட்காரக்கூடாது. இந்த மாதிரி இருந்தாலும் மகாலட்சுமி அம்மையாரின் சாபத்துக்கு வந்து நம்ம ஆளாக நேரிடும். அதேமாதிரி இரவு நேரத்தில் நம்ம வந்து பால், தயிர் இந்த மாதிரி தண்ணீர் கூட அடுத்தவங்களுக்கு வந்து என்ன செய்யக்கூடாது, தானமாக கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த வாசலில் கோலம் போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது வந்து மகாலட்சுமி அம்மையாருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எந்த வீட்டில் கோலம் வந்து அழகாக போட்டிருக்குதோ அந்த வீட்டில் மகாலட்சுமி அம்மையார் அடி அதிகாலையில் அடியெடுத்து வைப்பார்.